ஓம் நம சிவாய.
இது இ ஸ்கொயர் பிளே ஆன்மீகம்.
tiruvannamalai திருமஞ்சன கோபுர வீதியில் வீற்றிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ Angala Parameswari Amman ஆலய மகா சிவராத்திரி mayana soorai உற்சவ பத்திரிகை. அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு வருகின்ற இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு mayana soorai விழா இனிதே நடைபெற்றுள்ளது.
நம்ம tiruvannamalai திருமஞ்சன கோபுர வீதி இந்த தாமரகுட அங்காள பரமேஸ்வரிக்கு மாசி திங்கள் பதினாலாம் தேதி வர புதன்கிழமை மகா சிவராத்திரியும் மாசி மாதம் பதினைஞ்சாம் தேதி இந்த வியாழக்கிழமை அம்மா தினத்தில நம்ம tiruvannamalai நகரவாசிகளும் நகர பொதுமக்களும் ஆலய தர்மகத்தார்களும் இந்த விழாசரி உபதார பெருமக்களும் இந்த தாய் அங்காள பரமேஸ்வரிக்கு அப்படி தாய் தந்தலும் கூடிய இந்த பருவராஜ கூட்டம் இந்த மீனவ சமுதாய மக்களை ஒன்று கூடி இந்த தாய் பெருமக்கள் சேர்ந்து அந்த ருத்ரபூமி மஜானகரிக்கு போகும்போது
தேதி சிவராத்திரி ஆ தினத்தில நகராட்சி ஆமா ஆ ஆமா ஆ ஆமா ஆமா ஒன்று கூடி ஆமா
tiruvannamalai நகரத்திலே வாழும் பருவதாய்குல மரபினரும் நகர பெருமக்களும் இந்த விழாவினை சிறப்புற செய்து அம்மன் அருளை பெற கோயில் நிர்வாக சார்பிலே வேண்டி வணங்கி வரவேற்கின்றோம். வாருங்கள், ஒற்றுமையாக செய்வோம், அம்மனுடைய அருளை முழுமையாக பெறுவோம் என கூறி.
ஏது குறையில்லாம் படிக்கு உன்னை கார்குட்டி முதல் தெய்வம் கூடிய இந்த பிரம்மா விஷ்ணு ருத்திரன் இந்த மும்மூர்த்தி முதல் கூடிய அந்த விநாயகர் பெருமான் இந்த தாய் அங்காள பரமேஸ்வரிக்கு நாளைக்கு மாசி திங்கள் பதினைந்தாம் தேதி இந்த பிரம்மகபாலத்தை தாங்கி இந்த ஈரேழு படம் அழகே திரிந்து அந்த ருத்ரபூமி மஜானகரிக்கு போகும்போது ஏது குறையில்லாம் படிக்கு உன்னை கார்குட்டி முதல் தெய்வம் கூடிய அப்ப ஐயா நல்ல கணநாதா, ஐயா நல்ல கணநாதா, ஆண்டவன வாங்கலையா
ஆ ஆமா ஆமா ஆ விநாயகர் பெருமாள் ஆமா தேதி தாங்கி திரிந்து ஆமா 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 ஐயா நல்ல கணநாதா, ஐயா நல்ல கணநாதா, ஆண்டவனா வரும் ஐயா.
ஐயா நல்ல கணநாதா, ஐயா நல்ல கணநாதா, ஆண்டவன வாங்கலையா.
tiruvannamalai திருமஞ்சன கோபுர வீதியில் வீற்றிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ Angala Parameswari Amman ஆலய மகா சிவராத்திரி mayana soorai உற்சவத்தை இ ஸ்கொயர் பிளே சேனலில் காணுங்கள். இது இ ஸ்கொயர் பிளே ஆன்மீகம்.